Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. தமிழ்நாட்டில் நடந்த இல்லை நடந்து நிற்கிற ஒரு ஆன்மீக விழா நடந்துட்டு இருக்கு. கூட்ட நெரிசல் தாங்காம பாருங்க, எக்கச்சக்கமா பிரச்சனை. நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க, நிறைய பேர் காணாம போயிடுறாங்க. கூட்ட நெரிசலில் சிக்கினவங்கெல்லாம் கதி என்னாச்சுன்னு தெரியாமலே புரியாத புதிரா இருக்கு. என்ன பண்றாங்க தமிழ்நாடு அரசு, திமுக அரசு என்ன பண்ணுகிறாங்க? காவல்துறை எங்க போனாங்க? என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? ஒரு முறையான வழிகாட்டுதல் கிடையாது, முறையான பாதை கிடையாது, சரியான பாதுகாப்பு ஏற்பாடு கிடையாது. இதெல்லாம் ஒரு அரசாங்கமாங்க? இத்தனைக்கும் பாருங்க, இந்த ஒரு ஆன்மீக நிகழ்வுக்காக ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. அப்ப ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லும்போது அந்த பணம்லாம் என்ன ஆனது? கொள்ளை கொள்ளை கொள்ளை, சே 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 சே, எல்லாத்துலையும் கொள்ளை அடிக்கிற மாதிரி ஆன்மீக நிகழ்விற்காக, ஆன்மீக பக்தர்களுக்காக, ஆன்மீகத்திற்காக ஆன்மீகத்துக்காக ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து கூட கொள்ளை அடிக்கிறாங்கன்னா என்ன அரசாங்கம் சார் இது? தமிழ்நாடு ஆன்மீக மண்ணு, ஆன்மீக பூமி. அப்படி ஆன்மீக மண்ணு ஆன்மீக பூமியாக இருக்கிற இந்த இடத்துல ஆன்மீகத்துக்கும் ஆன்மீகத்திற்கும் ஆன்மீக நிகழ்விற்கும் மரியாதையே இல்லைன்னு சொல்லும் போது அப்ப பாருங்க, இந்த திமுக அரசு எதுக்காக இருக்கணும்னு கேட்கிறோம். அரசியல்வாதிகளோட விழா நடக்கும்போது எவ்வளவு பாதுகாப்பு போடுறாங்க, போலீஸை கூட்டு வந்து எவ்வளவு குவிக்கிறாங்க, யார் யாரு கைது பண்ணணும்னு சொன்னா என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, உடனடியாக நைட்டோ நைட்டா காவல்துறையை அனுப்பி தனிப்படை அமைச்சு. ஆனால் ஆன்மீக விழா பக்தர்கள் வருவாங்க தெரியுது இல்லைங்களா, கூட்டம் கூடுவாங்க தெரியுது இல்லைங்களா? ஏன் இந்த தமிழ்நாடு அரசு, திமுக அரசு பக்தர்களை பாதுகாப்பதற்கு முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கல? அப்போ ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாட்டில் ஆன்மீகத்தையும் ஆன்மீக பக்தர்களையும் அழிப்பதும் ஒழிப்பதும் தான் இவர்களோட முதல் வேலை. என்ன நடந்து கொண்டிருக்கும் ஆன்மீக நிகழ்வு என்பது இந்து மதத்திற்கு சொந்தமானது. இதே மற்ற மதத்துக்கு சொந்தமான நம்பிக்கையா இருந்தா இந்நேரம் பாதுகாப்பு பண்ணிப்பாங்க இல்லைங்களா? அப்போ இந்து மதத்தை ஒழிக்கிறது தான் இவங்களோட முதல் வேலை. அதனால பாருங்க, நடந்த இந்த சம்பவத்திற்கு தமிழ்நாடு அரசையும், முக்கியமா திமுக அரசு, அதனால தமிழ்நாடு அரசு, திமுக அரசையும் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கடுமையான கண்ட, ஏங்க பேசினும் ஃப்ளோவை கெடுக்க மாதிரி ஸ்டாப் பண்றீங்க? கண்டனம்னு சொல்ல வந்தோம் இல்லைங்களா முதல்வருக்கு, முழுசா சொல்ல விடுங்க. முதல்வர் அவர்களுக்கு கடுமையான கண்ட, என்னங்க மறுபடியும் நிறுத்துறீங்க? எதுங்க இப்ப நடந்திருக்கிற ஆன்மீக நிகழ்வு தமிழ்நாட்டில் நடக்கலையா? வேற எங்க? ஊபி, திமுக ஊபியா? ஓ, உத்தரப்பிரதேசத்தில் நடந்துருக்குதுங்களா? ஏங்க சொல்றதை முழுசா சொல்ல வேண்டியதானங்க, ஏன் மொட்டை மொட்டையா சொல்றீங்க? முழுசா படிக்காம கட் பேஸ்ட் காப்பி செய்தியை படிச்சு உளறோமா? கட் பண்ணுங்கப்பா, கட் பண்ணுங்கப்பா, கம்பெனி சீக்கிரட்லாம் வெளியே சொல்லுங்க, கட் பண்ணுங்க. கடுப்பாயிருக்குமே, கோவம் வந்திருக்குமே, எரிச்சலா இருக்குமே நண்பர்களுக்கு. என்னப்பா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த சம்பவத்தை தமிழ்நாட்டு பக்கம் திருப்புறீங்க அப்படின்ட்டு கோவம் வரும் இல்லைங்களா? இந்நேரம் இதை போல உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கும் ஆன்மீக நிகழ்வில் நடந்த சம்பவத்தை போல தமிழ்நாட்டில் நடந்திருந்தால் இதை போன்ற கேள்விகள் தானே கேட்டிருப்பாங்க. நாடு முழுக்க மீடியா எல்லாத்துலையும் பத்து எஞ்சிருக்கும், தமிழ்நாடு அரசு இதை போல பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லி. எதை போல பண்ணிட்டாங்க? தோ இதை போல.
படத்துல நம்ம பார்த்துன்னு இருக்கிற இந்த காட்சியெல்லாம் நம்ம நாட்டில் நடந்த சம்பவம்லாம் கிடையாதுங்க. ஏதோ பாருங்க, வெளிநாட்டில் நடக்கிற சம்பவம். வன்முறை வெடிக்குது, ஏதோ பெரிய கலவரம், கட்டுக்கடங்காத சண்டை, கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக எக்கச்சக்கமான அதிரடிப்படையை குவிச்சிருக்காங்க. ஏதோ அந்த வன்முறை சம்பவம் போறதுக்கு வெளிநாட்டில் நடக்கிறது அப்படின்னு நினைக்கலாம். இது எல்லாமே நம்ம நாட்டில் நடக்கிற சம்பவம், நடந்து நிற்கிற சம்பவம். அதுவும் பாருங்க, வன்முறை கலவரம் சண்டையெல்லாம் கிடையாதுங்க. ஒரு ஆன்மீக நிகழ்வு நடக்கிற இடத்துல நடக்கிற சம்பவம். ஒரு ஆன்மீக நிகழ்வில் நடக்கும் சம்பவத்தோட காட்சிகள் தான் இதெல்லாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கும், தொண்டை கொஞ்சம் கட்டின்னு இருக்குங்க நண்பர்கள், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கும் மகா கும்பமேளா நிகழ்ச்சி ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறும். இந்த கும்பமேளா நிகழ்வில் மிக முக்கியமானது புனித நீராடல், கங்கையில குளிக்கிறது. இந்த புனித நீராடலை ராஜயோக ஸ்நானம் என சொல்லப்படுகிறது. ராஜயோக ஸ்நானம் என்று சொல்லப்படுகின்ற இந்த புனித நீராடலில் நீராடுவதற்காக, குளிப்பதற்காக இந்த கும்பமேளா நிகழ்ச்சி ஒவ்வொரு சமயம் நடைபெறும் போதும் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா பக்தர்கள் கூடுவது வழக்கம். திரிவேணி சங்கமத்தில் நீராடும் அந்த நிகழ்வானது நேற்றைய தினம் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக புராணத்தில் சொல்லப்படுகிறது. அமாவாசை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சாதாரண அமாவாசை கிடையாதுங்களா, மௌனி அமாவாசை என்று சொல்லப்படுகின்ற சிறப்பான அமாவாசையாம். புராணத்தில் குறிப்பிட்டபடி அந்த சிறப்பான மௌனி அமாவாசை அன்று நேற்றைய தினம் திரிவேணி சங்கமத்தில் நீராடுவதற்காக பக்தர்கள் கூடிய கூட்டம் என்பது லட்சக்கணக்கையும் தாண்டி கோடிக்கணக்கில் குவிஞ்சிருக்காங்களாம். ஏன் அவ்வளவு பக்தர்கள் வரணுங்க? என்றும் இல்லாத அளவுக்கு தினம்தோறும் நடந்துட்டு இருக்கு கும்பமேளா நிகழ்வு. ஆனால் நேற்றைய தினம் அமாவாசை என்று எதற்காக இவ்வளவு பக்தர்கள் வர வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போதுதான் அதுக்கும் பாருங்க வழிகாட்டுறது புராணமா. நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகின்ற விசேஷமான திரிவேணி யோகம் என்று சொல்லப்படுகின்ற நாளாம் பாருங்க நேற்றைய தினம். எதுக்காக இந்த இடத்துல அழுத்தி சொல்றோம்னு சொன்னா, புராண வழிகாட்டுதலின்படி நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகின்ற விசேஷமான நாள் திரிவேணி யோகமான நேற்றைய தினம் மௌனி அமாவாசை என்று எப்படியும் பாருங்க கூட்டம் வரப்போறாங்கன்னு தெரியும் இல்லைங்களா? அப்ப கூட்டம் வரப்போறாங்கன்னு தெரியும் போது இந்த பாதுகாப்பு நடவடிக்கை என்பது என்ன ஆனதுன்ட்டு கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? ஏனென்றால் இந்த மாதம் ஜனவரி பதிமூன்றாம் தேதி முதல் கும்பமேளா நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு தினம்தோறும் பாருங்க நடந்துட்டு இருக்கு. பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் லட்சங்களை வராங்க, குளிக்கிறாங்க, புனித நீராடல் என்று சொல்லப்படுகின்ற ராஜயோக ஸ்நானம் எடுத்துக்கிறாங்க, போயிடுறாங்க. ஆனால் இந்த நாளில் வரப்போற இந்த ராஜமௌனி அமாவாசை அன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகின்ற விசேஷமான திரிவேணி யோகம் நாள் வரப்போதும் தெரியும். அப்ப கட்டுக்கடங்காத கூட்டம் வருவாங்கன்னு தெரியும். அதை போல தெரியும் போது அப்ப வரப்போற அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்குண்டான பாதுகாப்பு முன்னேற்பாடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏன் எதுவுமே செய்யலைங்க? சரிப்பா, என்னதான் நடந்தது திரிவேணி யோகம் என்று சொல்லப்படுகின்ற விசேஷமான அந்த நாளன்று நேற்றைய தினம் என்னதான் நடந்துச்சு கும்பமேளாவில்? தோ பாக்குறமே என்ன நடந்திருக்குன்ட்டு. படுத்துன்னு தூங்குறாங்கன்னு நினைக்க வேண்டாங்க யாரும். அந்த காட்சியை பார்க்கும்போது அவங்க இறந்துட்டு இருக்கிறாங்க. ஆன்மீக நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வந்த மக்களோட உடல்கள், இறந்து போன மக்களோட உடல்கள்லாம் எங்கெங்க இருக்குன்னே தெரியலங்களாம். கட்டுக்கடங்காத கூட்ட நெரிசல் ஏற்பட்டதன் காரணமாக அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தவர்கள் எண்ணிக்கை ஒரு பக்கம், அந்த கூட்ட நெரிசலில் சிக்கியவர்கள் எங்க போனாங்கன்னே தெரியாத அளவுக்கு இன்னொரு பக்கம். கும்பமேளாவில் கலந்து கொள்ள வந்த கூட்ட நெரிசலில் சிக்கி காணாமல் போனவங்க எவ்வளவு பேருன்ற ஒரு பட்டியல் பாருங்க, இன்னமும் வரலீங்களாம். சரி, இறந்தவர்கள் எண்ணிக்கை அது முறையான பாருங்க நம்பர்ஸ் இது வரைக்கும் உத்தரப்பிரதேச மாநில அரசு கொடுக்கலீங்களா? முதல்ல இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல்லாம் ஏற்படவே இல்லைங்க, அதெல்லாம் சும்மாங்க புரளிங்க, சமூக வலைதளங்களில் வருகின்ற செய்தியெல்லாம் யாரும் நம்பாதீங்கன்னு சொன்னாங்க உத்தரப்பிரதேச மாநில அரசு சொன்னாங்க. ஆனா பாருங்க, திடீர்னு இல்லைங்க கூட்ட நெரிசல் ஏற்பட்டது, ஆனா இறந்தவர்கள் எண்ணிக்கை மூணு பேர்னாங்க, அப்புறம் அஞ்சு பேர்னாங்க, அப்புறம் பத்து ஆச்சு, பத்து பதினஞ்சாயி இருபதாயி, இப்ப பாருங்க முப்பத்தி ஒரு பேருன்றாங்க. கலவரம் நடக்கிற இடத்துல பாருங்க, ஏற்பட்ட கலவரத்தின் காரணமாக இறந்தவர்கள் உடலை தூக்கிட்டு போற மாதிரி தொடர்ந்து ஆம்புலன்ஸ் வந்து நேக்கிற மாதிரி ஒரு ஆன்மீக நிகழ்வில் ஒரு ஆன்மீக நிகழ்வில் பாருங்க இறந்தவர்களோட உடல்களை தூக்கி செல்வதற்காக கண்டினியூவா பாருங்க ஆம்புலன்ஸ் வந்து நேக்குதுங்களாம் இந்த இடத்துல. ஆக அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க, அதெல்லாம் பொய்யுங்க, வதந்தி, சமூக வலைதளங்கள்ல வருகின்ற செய்தியெல்லாம் உண்மைக்கு புறம்பானதா மக்கள் பரப்பாதீங்க. கும்பமேளா என்கின்ற இந்த ஆன்மீக நிகழ்வுல ஏதோ ஒரு வித அசம்பாவிதம் நடந்துட்டதாகவும் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து காவல்துறையால கட்டுப்படுத்த முடியாம போய் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் காணாமல் போனதாகவும் நூற்றுக்கணக்கில் மக்கள் இறந்ததாகவும் அப்படின்ற ஒரு செய்தி எல்லாம் வதந்தி எல்லாம் பரப்பினுக்கிறாங்க. சமூக வலைதளங்களில் வரதெல்லாம் மக்கள் நம்பாதீங்க, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை, அந்த கும்பமேளா நிகழ்ச்சி ஸ்மூத்தா போயினுக்குது அப்படின்னு பாருங்க. இங்க தமிழ்நாட்டில் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில் ஏற்பட்ட சம்பவத்தை மறைப்பதற்காக இதை போல சொல்லியிருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? இந்நேரம் பாருங்க நேஷனல் மீடியா பத்தி எரிஞ்சுட்டு இருக்கும். ஐயோ, இந்து மதத்தோட நிகழ்வை இதே போல அநியாயம் பண்றாங்களே, டாஸ்மாக்கு கூட பாதுகாப்பு கொடுக்குறாங்களே, போதை மருந்து விற்கிறதுக்கு பந்தோபஸ்து கொடுக்குறாங்களே, சும்மா ட்விட்டு போட்டாங்கன்னா தனிப்படை அமைச்சு அவங்களை கைது பண்றாங்களே. ஆனா இந்து மதத்தோட இவ்வளவு பெரிய ஆன்மீக நிகழ்வு நடக்குதுன்னு தெரிஞ்சு கூட அந்த பக்கம் பாருங்க சும்மா பேருக்குன்னு ஒரு நாலே நாலு காவல்துறை அதிகாரிகளை போட்டிருக்காங்க. கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம, ஈவு இறக்கம் இல்லாம இந்து மதத்தின் மீது இதை போல ஒரு தாக்குதல் நடத்துற இதை போன்ற அரசாங்கம் தேவையா உங்களுக்குன்ட்டு எவ்வளவு கேள்வி கேட்டிருப்பாங்க, என்னென்ன அநியாய அக்கிரமம் பண்ணியிருப்பாங்க ஊருக்குள்ள. ஆனா பாருங்க, இவ்வளவு சம்பவங்கள் நடந்த பிறகும் கூட உத்தரப்பிரதேச மாநில முதல்வரான யோகி ஆதித்யநாத் என்ன சொல்றாரு சமூக வலைதளங்கள் வழியாக? அதெல்லாம் சும்மாங்க, கட்டுக்கதைங்க, நம்பாதீங்க. கும்பமேளா நிகழ்ச்சியில கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நிறைய பேர் காணாமல் போயிட்டாங்க, நிறைய பேர் இறந்துட்டாங்க, வந்தவங்க கதிலாம் என்ன ஆச்சுன்னு தெரியலன்ற ஒரு புரளியான செய்தி சமூக வலைதளங்கள்ல ஓடுது, அதையெல்லாம் நம்பாதீங்க, போய் போய் போய்ன்னு சொல்லி அந்த மாநிலத்தோட முதல்வர் யோகி சொல்றாருங்க. அப்ப இதெல்லாம் என்னதுங்க? ஒருவேளை தூங்கிட்டு இருப்பாங்களோ? ஆன்மீக நிகழ்வில் கலந்து கொள்ள வந்த மக்கள் ஆன்மீகத்தில் அப்படியே அளவுக்கு அதிகமாக மூழ்கி போய் தங்களையும் மறந்து உலகத்தையே எதுவுமே தெரியாம மெய் மறந்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்காங்களோ? சரி, ஆழ்ந்த தியானத்துல மூழ்கி போய் தரையில படுத்துங்கிறாங்க, அவங்க எல்லாம் இறந்து போல, இறந்து போன உடல்கள் கிடையாது. அப்ப ஆம்புலன்ஸ் எல்லாம் எதுக்கு வராங்க? கோலி ஆடுறதுக்கு வந்திருப்பாங்க.
அவங்க என்ன தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதுக்கு வாங்கி வச்சிருக்காங்களா? இல்லை தெரியாமல் கேட்குறேன். இல்லை கோழி குண்டோட போனாரு, ஆனால் தீவிரவாத தாக்குதல் இல்லைன்னு நம்முடைய டிஜிபி சொல்றாங்க. அவங்க கோலி குண்டோட அந்த ஜமேஷா முபின் வண்டியை ஓட்டிக்கிட்டு கோபாலபுரம் வந்து முதலமைச்சரோட கோழி குண்டு விளையாட்டு விளையாடுறதுக்கு வந்தாராங்கிறது, முதலமைச்சரோட கோழி குண்டு விளையாட்டு விளையாடுறதுக்கு வந்தாராங்கிறது, இதெல்லாம் பேசிக் காமன் சென்ஸ்.
ஆம்புலன்ஸ்ல வந்தவங்க ஆம்புலன்ஸை எடுத்துன்னு எல்லாருமே பாருங்க கோலி ஆடுறதுக்காக வந்தாங்க. இந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தை கட்டுப்படுத்துற காவல்துறை படைகள், அதிரடி படைகள், அவங்கெல்லாம் அவங்களாம் விளையாடினுங்கிறாங்க. அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச விளையாட்டை விளையாடினுங்கிறாங்க. ஒரு டீம் பாருங்க கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறாங்க, இன்னொரு டீம் பாருங்க ஃபுட்பால் விளையாடுறாங்க, இன்னொரு டீம் பாஸ்கெட் பால் விளையாடுறாங்க, இன்னொருத்தர் சும்மா பேட்மிண்டன் விளையாடுறாங்க. ஆன்மீக நிகழ்வில் கலந்து கொள்ள வந்த பக்தர்கள் கூட காவல்துறை அதிகாரிகள் கூட்டம் கூட்டமா விளையாடினுக்காங்க. இதை போடலாம் அந்த மாதிரி தான் இருக்குது. தரையில படுத்துனுக்கிற மனித உடல்கள்லாம் இறந்த மனித உடல்கள்லாம் கிடையாதுங்க. அவங்க ஆழ்ந்த ஆன்மீகத்தில் இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறவங்கலாம் கூட்டத்தை கட்டுப்படுத்துறவங்க சும்மா விளையாடினுங்கிறாங்க, ஆம்புலன்ஸ்ல வரவங்க எல்லாம் கோலி ஆடினுங்கிறாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் பாருங்க. ஒரு முதல்வர் சொல்றாருங்க, இவ்வளவு சம்பவங்கள் நடந்த பிறகும் இத்தனை பேர் காணாமல் போயும் இவ்வளவு பேர் இறந்த பிறகும் கூட அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலைங்க, புரளியை நம்பாதீங்க, புரளியை நம்பாதீங்கன்னு சொல்லிட்டார் இல்லைங்களா? அதற்கு பிறகு என்ன இந்த இடத்துல கண்டிஷன் சப்ளை மாதிரியே திரிவேணி சங்கமம் வரைக்கும் பாருங்க பக்தர்கள் போவாதீங்க, மக்கள் யாரும் போய் நீராடாதீங்க, முன்னாடியே பாருங்க குளிச்சுட்டு வந்துருங்கன்னு எதுக்காக இந்த கண்டிஷனை போடணுங்க? ஏனென்றால் முறையான பாதுகாப்பு ஏற்பாடு யாருமே பண்ணல. ஊபி மாநில அரசாங்கமும் சரி, காவல்துறை அதிகாரிகளும் எங்கேயுமே இல்லைன்ட்டு நாங்க சொல்லலைங்க. கும்பமேளா நிகழ்வில் கலந்து கொள்ள வந்த மக்கள் சொல்றாங்க. மக்கள் கூட்டம் அதிகமா இருக்காங்க, ஆனால் அதை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறை அதிகாரிகள் யாருமே அங்க இல்லை. பேருக்குன்னு சும்மா எங்கெங்கயோ ரெண்டு ரெண்டு பேர் அப்படியே போட்டு வச்சிருக்காங்களே தவிர முறையான காவல்துறை படை அங்க இல்ல. சரி, காவல்துறை அதிகாரிகள் தான் முறையான பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணலன்னு சொன்னா முறையான வழிகாட்டுதலும் கிடையாது. யாருகிட்ட கேட்டாலும் ஆ அங்க போ, நேரா போ, ரைட்ல போ, லெப்ட்ல போ, எங்கேயாவது போ, உனக்கு பிடிச்ச இடத்துக்கு போ அப்படின்னு சொல்ற மாதிரி முறையான வழிகாட்டுதல் குழு கூட பாருங்க அந்த இடத்துல இல்லைங்களாம். மக்கள் சொல்றாங்க அதை. சரி, மக்கள் இவ்வளவு கூட்டம் கூட்டமாக ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பக்தர்கள் வந்து குவிய காரணம் என்னங்க? அப்படி என்ன இந்த புனித நீராடல் என்று சொல்லப்படுகின்ற ராஜயோக ஸ்நானத்தை எடுத்துக்கணுங்க?
அதுக்கும் வழிகாட்டுது பாருங்க புராணம். புராண வழிகாட்டுதலின்படி, புராணப்படி இந்த ராஜயோக ஸ்நானம் என்று சொல்லப்படுகின்ற புனித நீராடல் திரிவேணி சங்கமத்துல முங்கி எந்திரிச்சா அவர்கள் அனைவரும் முக்தி அடைவார்கள் என்று புராணம் சொல்லுதுங்களாம். சோ கும்பமேளா நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த புனித நீராடல் என்று சொல்லப்படுகின்ற திரிவேணி சங்கமத்துல முங்கி எந்திரிக்கவங்க எல்லாருமே பாருங்க முக்தி அடைவார்கள். அதுவும் பாருங்க அமாவாசை என்று, மௌனி அமாவாசை என்று நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வர அந்த நாளான திரிவேணி ராஜயோகத்துல முங்கி எந்திரிச்சா ரொம்ப ஸ்பெஷலான முக்தி கிடைக்கும் போது. அதனால தான் பாருங்க கட்டுக்கடங்காத கோடிக்கணக்கான பக்தர்கள் குவிஞ்சிட்டாங்களாம். சரிங்க, திரிவேணி சங்கமம் என்றால் என்ன? ஷார்ட்டா சொல்லணும்னு சொன்னா கங்கா நதியும் யமுனா நதியும் ரெண்டும் சேர்ந்து சந்திக்கிற இடம் தான் திரிவேணி சங்கமம். அப்ப திரிவேணின்னு சொல்றாங்களே, மூணு வருதுங்களே, ரெண்டு தானே வந்திருக்கு. அதுக்கும் புராணம் வழிகாட்டுதுங்களாம். புராணத்தின்படி கங்கா, யமுனா, சரஸ்வதி நதியும் சேர்ந்து சங்கமித்ததாக புராணத்துல எழுதி வச்சிருக்காங்க. சோ கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த மூன்று நதிகளையும் ஒருமித்த ஒரே இடத்துல சங்கமித்ததன் காரணம் தான் திரிவேணி சங்கமம் என்று சொல்லப்படுகின்றது. யமுனை நதியோட நீர் வெளி நிறத்தில் இருக்குமா, கங்கா நதியோட நீர் சேரும் சகதியுமாக காட்சியளிக்குமா. அப்படி சேரும் சகதியுமாக தோற்றமளிக்கும் அந்த கங்கா நதியோடு தான் பாருங்க யமுனா நதி வந்து இணையுதுங்களாம். இந்து மதத்தில் உள்ள பல்வேறு நம்பிக்கைகளில் மிக முக்கியமான நம்பிக்கை என்பது இந்த முக்தி அடைவது. முக்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த கும்பமேளா நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த புனித நீராடல் செய்கிற பட்சத்துல அவங்க பாருங்க முக்தி அடைஞ்சிருவாங்களாம். எல்லா இடத்துலையுமே ஏதாவது ஒரு கூட்டத்துக்கு ஏதாவது ஒரு கூட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, முன்னுரிமை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த கும்பமேளா ஆன்மீக நிகழ்வில் ஒரு கூட்டத்துக்கு பாருங்க முதல் முன்னுரிமை இருக்கு. அது யாருக்குன்னா அகரா என்கின்ற துறவிகளுக்கு. நாடு முழுக்க பரவி செதறியே, நம்ம நாட்டுக்குள்ளவே தான் நம்ம நாட்டுக்குள்ளவே தான் நாடு முழுக்க பரவி செதறி எங்கெங்கேயோ வாழ்ந்துட்டு இருப்பாங்க இந்த அகரா என்று சொல்லப்படுகின்ற துறவிகள் கூட்டம். எங்கெங்கேயோ வாழ்ந்து இருக்கிற அந்த அகரா துறவிகள் கூட்டம் பாருங்க இந்த கும்பமேளா நிகழ்ச்சி அன்று ஒட்டுமொத்தமா கூடி ஒரு பாதையில வந்து இந்த புனித நீராடல் அவங்க தான் முதல்ல பண்ணுவாங்களாம். இந்த நிகழ்ச்சியில், கும்பமேளா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகின்ற அந்த அகரா துறவிகள் வருவதற்கென்று தனியான பாதையை பாருங்க அவங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. மரக்கட்டையிலால் ஆன பாதையில். ஒண்ணும் கிடையாதுங்க, இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி மக்கள்லாம் இறந்து போயிருக்காங்க இல்லைங்களா? அப்படி இறந்து போன அந்த மக்கள்ல யாராவது ஒருத்தராவது துறவிகள் இறந்து போயிருக்காங்களா பாருங்க. துறவிகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த சாமியார்கள் யாராவது பாருங்க அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்துருக்காங்களா? ஏதாவது ஒரு உடல் அங்க இருக்குங்க பாருங்க. எல்லாமே மக்கள் கூட்டம் தான் இறந்துருக்காங்க. ஏன் இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி செதறி சின்ன பின்னமாகி துறவிகள் சாமியார்கள்லாம் யாரும் இறந்து போலங்க? அதுக்கு காரணம் அவர்கள் வந்து போக மட்டும் பாருங்க மரக்கட்டையிலால் ஆன பாதையை தனியா அமைச்சிருக்காங்க. அகரா துறவிகளுக்கென்று அமைக்கப்பட்ட அந்த பாதையில அவங்க மட்டும் பாருங்க நல்லா ஃப்ரீயா நடந்து வந்து குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரீயா நடந்து போயிட்டாங்க போலுக்கு. ஆனா மக்கள் மக்கள் எக்கன்னா கெட்டு போட்டாங்க. யாருக்கு தேவை மக்கள்? ஓட்டு போட்ட மக்கள் தேவையா? தேவையே இல்லை. எங்கேயாவது எப்பாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து தலையை காட்டிட்டு போற அந்த துறவிகள் சாமியார்கள் தான் நமக்கு தேவை. ஸோ அவங்க மட்டும் வந்து போறதுக்கு ஸ்பெஷல் ரூட்டு, தனியான பாதை. மக்கள் கூட்டத்தை கூட்டமா ஆட்டு போட்டுமே என்ன இப்போ கூட்ட நெரிசல் தாங்காம மக்கள் கூட்டம் கூட்டமா மயக்கடிச்சு ஒரு பக்கம் விழுந்துட்டு இருக்காங்களாம். அப்படி மயக்கடிச்சு விழுந்து இருக்கிற மக்கள் பாருங்க கீழே இருக்காங்கன்னு தெரியாம கூட அவங்க மேலேயே ஏறி நடந்து ஓடி போயிருக்காங்களாம். ஆன்மீக நிகழ்வில் கலந்து கொள்ள வந்த மக்கள், பக்தர்கள்னு சொல்லிக்கிறாங்க இல்லைங்களா மக்களை, அந்த மக்கள் பாருங்க முக்தி அடையணுன்றதுக்காகத்தான் கஷ்டப்பட்டு வந்து முங்கி எந்திரிக்கிறாங்க இந்த திரிவேணி சங்கமம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கங்கா யமுனா சரஸ்வதி குளத்துல முக்தி வேணும்னு சொல்லி வந்து குளிக்கிற இதே மக்கள் தான் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக நமக்கு கீழே, நம்ம காலுக்கு கீழே உயிர்கள் துடிச்சுன்னு தெரியாம கூட அந்த மனித உயிர்கள் மீதே ஏறி ஓடுறாங்க, தப்பிக்கிறாங்க. கேட்டா பாருங்க, இந்து மதத்துல இருக்கிற மிகப்பெரிய நம்பிக்கைங்க, ஆன்மீகங்க, முக்தி அடைய போறாங்க அப்படின்னுவாங்க. சரி, இப்போ முக்தி அடையிறது ஒரு ஓரமா முக்தி அடைஞ்சிட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா இப்போ அந்த புனித நீராடல் என்று சொல்லப்படுகின்ற ராஜயோக ஸ்நானத்தை எடுத்துக்கிற மக்கள் எல்லாருமே இந்த ராஜயோக ஸ்நானத்தை எடுத்த உடனே கங்கா யமுனால முங்கி எந்திரிச்ச உடனேயே மக்களோட ஒட்டுமொத்தமா எல்லாமே மாறிடுமா வாழ்க்கையே? இனிமே பாருங்க பொருளாதாரம், நாட்டோட பொருளாதாரம் பாருங்க அமெரிக்காவை டச் பண்ணக்கூடிய அளவுக்கு வளர்ந்துரும். இருபத்தி ஏழு ட்ரில்லியனா அமெரிக்காவோட பொருளாதாரம். நம்ம நாடு இப்போ மூணோ மூன்றையோ நாலுலையோ போயிருக்குது ட்ரில்லியன். அது ஒரு ஓரமாகட்டும், அரசியலை உள்ள கொண்டு வர தேவையில்லை. எதுங்க இவ்வளோ நேரம் பேசினது என்னவா? ஏங்க ஏங்க சும்மா இருங்கங்க. இந்த நாலு ட்ரில்லியன்ல விட்டோம் இல்லைங்களா, நாலு ட்ரில்லியனோ மூன்றரை ட்ரில்லியனோ அதுல இருந்து முப்பது ட்ரில்லியன் ஆயிடுமா நம்ம நாட்டோட பொருளாதாரம்? மக்கள்லாம் பாருங்க அந்த புனித நீராடல் என்று சொல்லப்படுகின்ற திரிவேணி சங்கமத்துல முங்கி எந்திரிச்ச உடனே கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா இது வரைக்கும் பாருங்க, ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கி இது வரைக்கும் கும்பமேளாவில் குளித்து விட்டு போன மக்களோட எண்ணிக்கை இருபது கோடியாம். அந்த இருபது கோடி பேரோட வாழ்க்கை ஒட்டு மொத்தமா பாருங்க, குளிச்சு முடிச்ச உடனே முங்கி எந்திரிச்ச உடனே மாறிடும். மக்களுக்கெல்லாம் பாருங்க வேலை வாய்ப்பு கிடைச்சிடும். அவங்கவுங்க பிறந்த ஊர்லயே வட மாநிலங்கள், ஏன்னா பெரும்பாலானவர்கள் பாருங்க வட மாநிலத்தை சேர்ந்த மக்கள் தான் வந்திருக்காங்க குளிக்கிறதுக்காக. அப்ப அந்த வட மாநில மக்கள் குளிச்சு எஞ்ச உடனே அவங்க வாழ்க்கை பாதி மொத்தமா மாறிடும், பொருளாதாரம் உயர்ந்துடும் அவங்களோட வாழ்க்கையில. ஒவ்வொரு நாளும் அவங்க வேற வேற ஊருக்கு பாருங்க வேலை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. பிறந்த ஊர்லயே எந்த மாநிலத்துக்கும் போக தேவையில்லை, பிறந்த மாநிலத்திலேயே பாருங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். இந்த குளத்துல முங்கி எந்திரிச்ச உடனே புனித நீராடல் பண்ண உடனே இல்லைங்களா? ஏன் ஏன் இந்த அநியாயம் பண்றீங்க? மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் உங்களுக்கு துப்பு கிடையாது, காவல்துறை நியமிக்கிறதுக்கு வக்க கிடையாது. ஆனா மக்களுக்கு வழிகாட்டுறதுக்கு கூட கைடு யாருமே இல்லைங்களா? தமிழ்நாட்டில் ஏன் இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? வருகின்ற மக்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, சரியான காத்து வசதி கிடையாது, மூச்சு திணறி மக்கள் கொத்து கொத்தாக செத்து போயிருக்கிறாங்க. இதை பார்த்துன்னு தமிழ்நாடு அரசு அப்படின்ட்டு இந்நேரம் தமிழ்நாட்டில் இதை போல ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில் நடந்திருந்தா சொல்லியிருப்பாங்க, கதறியிருப்பாங்க, பொங்கியிருப்பாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, ஏன் ஒருத்தருமே பாருங்க இந்த கும்பமேளா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இவ்வளவு பேர் இறந்திருக்காங்க, எவ்வளவு பேர் காணாமல் போனாங்கன்னு தெரியல, வாயை திறக்க மாட்டாங்க. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த மக்கள்ல குளிச்சு முடிச்சுட்டு போனவங்க அவங்கவுங்க வாழ்க்கை டைமு, அவங்க வாழ்க்கை பீரியட் எப்போ முடியுதோ அப்போ முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணா முக்தி அடையலாம். ஆனால் இந்த கும்பமேளாவில் இருந்த மக்கள் ஸ்பாட் முக்தி அடைஞ்சிட்டாங்க அப்படின்ட்டு சப்பக்கட்டு கட்டி தூக்கின்னு வருவாங்களோ ஆன்மீகம் என்கின்ற பெயர்ல. கண்டிப்பா பாருங்க, இவங்களே ஸ்பாட் முக்தி அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் கூட கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வந்த மக்கள் அங்கேயே இறந்ததுக்கு காரணம் அவங்க எல்லாம் பாருங்க, உடனடியாக உடனடியாக பாருங்க மேல இருக்கிற கடவுள் ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு, ஸ்பாட்லேயே முக்தி அடைஞ்சிட்டாங்கன்ட்டு ஹேஷ்டேக் கூட கிரியேட் பண்ணுவாங்க, வேமா சூசோ இல்லாம. அடுத்து பாருங்க, நிதி ஒதுக்கீடு. ஐயோ, தமிழ்நாட்டில் ஒரு ஆன்மீக நிகழ்ச்சிக்காக ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் அரசாங்கம் ஒதுக்கி இருக்காங்க தமிழ்நாடு அரசு. ஆனா பாருங்க, வெறும் நூறு கோடி ரூபாய் தான் அந்த ஆன்மீக நிகழ்ச்சிக்காக செலவு பண்ணிக்காங்க. பாக்கி ரெண்டாயிரம் கோடியை முதல்வர் குடும்பம் வாயில போட்டுக்குச்சிங்க. ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி ஆன்மீகன்ற பெயர்ல கொள்ளை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிப்பாங்க இல்லைங்களா? இப்போ இந்த ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாயை யார் கொள்ளை அடிச்சாங்க, எந்த குடும்பம் வாயில போட்டுக்குச்சிங்கன்னு கேட்பாங்க இல்லைங்களா? உத்தரப்பிரதேச மாநில அரசாங்கத்திற்கு கும்பமேளா நிகழ்ச்சிக்காக மட்டுமே ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. கணக்குல காட்டின பணம் ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கணக்குப்படி எடுத்த நிதி அள்ளி கொடுத்தது. இன்னும் கணக்கு வழக்கு இல்லாம அன் அக்கௌண்ட்ல வாரி வாரி அன் அபிஷியலா எவ்வளவு கொடுத்தாங்களோ தெரியாது. ஆக மொத்தம் பாருங்க, கணக்குல வந்து ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாயை என்ன பண்ணாங்க, எதுக்கு ஒதுக்குனாங்க? வருகின்ற மக்களை பாதுகாப்பதற்கும் முறையான வழியை அமைப்பதற்கும் வழிகாட்டுறதுக்கு தானே ஒதுக்கி இருப்பாங்க. ஆனா பாருங்க, மக்கள் சொல்றாங்களே வழிகாட்டுறதுக்கு யாருமே கிடையாதுங்க, பாதுகாப்பே அங்க கிடையாதுங்க, யார் வேண்டுமானாலும் உள்ள வரலாம், யார் வேண்டுமானாலும் போகலாம் அப்படின்ற ஒரு நிலைமை தான் இருக்கு. தமிழ்நாட்டில் தான் பாருங்க, திராவிட அரசு, திக அரசு, பெரியார் மண்ணு, ஆன்மீகத்தை மதிக்க மாட்டாங்க, ஆன்மீகத்துக்கு வழிபட மாட்டாங்க அப்படின்னு இன்னைக்கும் பாருங்க சுத்தி இருக்கிறாங்க. அப்ப ஊபி அரசுல எந்த திராவிட அரசுங்க ஆட்சி பண்ணுகிறாங்க? எந்த மூட நம்பிக்கை முதல்வர் அங்க உட்கார்ந்து நிற்காரு? யோகி தான் உட்கார்ந்து நிற்காரு. யோகியோட ட்ரெஸ்ஸே தெரியும் அவர் எப்பேற்பட்ட ஆன்மீகவாதி என்று. ஏன் அப்பேற்பட்ட ஆன்மீகவாதி ஆட்சி பண்ற அந்த இடத்துல ஆன்மீகவாதிகளுக்கும் மக்களுக்கும் பக்தர்களுக்கும் இவ்வளவு அநியாயக்கிரமம் நடந்துக்குதுங்க? என்ன பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் தூர்வாரி இருக்காங்க. மக்கள் பாருங்க, இந்த கும்பமேளா நிகழ்ச்சி சமயத்தெல்லாம் கூட்டம் கூட்டமா கோடி கோடியா மக்கள் வந்து குளிச்சுட்டு பாவ மூட்டை இறக்கிட்டு போயிடுறாங்க இல்லைங்களா? அந்த பாவ மூட்டையை ஒட்டு மொத்தமா சேருன்ற ஒரு வழியில அந்த கங்கா யமுனை எல்லாம் போய் முங்கிடும். ஸோ மக்கள் ஒவ்வொரு கும்பமேளா நிகழ்ச்சியில் இறக்கி வச்சுட்டு போன அந்த பாவ மூட்டை என்கின்ற சேற்றை தூறு வாரத்துக்காக ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாங்க. உண்மையிலேங்க, நாங்கள் சும்மா சொல்லல, தூறு வாரம் தான் பாருங்க இந்த கும்பமேளாவில் ஸ்பெஷலே. இந்த கும்பமேளா ஆன்மீக நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்பாக மக்கள் இறக்கி வச்சுட்டு போன, இதற்கு முன்னாடி நடந்த கும்பமேளாவில் இறக்கி வச்சுட்டு போன பாவ மூட்டை என்கின்ற சேத்த தூறு வாரம் தான் பாருங்க ஸ்பெஷல். தூறு வாரத்துக்கு பாருங்க ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்குங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது மட்டும் தமிழ்நாட்டில் இதே போன்ற ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி நடந்து இதை போல அநியாயக்கம் நடந்திருந்தா இந்நேரம் என்ன பண்ணியிருப்பாங்க, என்ன பேசியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை கூட்டி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த கும்பமேளாவில் கலந்து கொண்டு இறந்து போன பக்தர்கள் எண்ணிக்கை எவ்வளவுன்னு உங்களுக்காக மக்களுக்காக தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பா பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.